UPSC civil services தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் 23ஆம் இடமும் தமிழ்நாட்டு தரவரிசையில் சிவச்சந்திரன் முதலிடமும் பிடித்துள்ளார். இதுகுறித்து முதல்வர் MK Stalin தனது எக்ஸ் தளத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும் நான் முதல்வன் திட்டம் என்று முதலமைச்சர் MK Stalin பெருமிதம் அடைந்துள்ளார். எது மகிழ்ச்சி, நான் மட்டும் முதல்வன் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் முதல்வனாக என் பிறந்த நாளில் தொடங்கி வைத்த நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர் UPSC தேர்வில் தமிழ்நாட்டு தரவரிசையில் முதல்வன் ஆகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என பதிவிட்டுள்ளார். முதல்வர் கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டத்தின் நோக்கம் முழுமையாக நிறைவேறியுள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நன்றி தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நான் முதல்வன் திட்ட மாணவர் சிவச்சந்திரன் மாநில அளவில் முதலிடம் பிடித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டு மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.